ரொம்ப சிம்பிளாக கத்திரிக்காய் சாதம், அதுவும் ரேஷன் புழுங்கல் அரிசியில் செஞ்சுருக்கோம். யாராலையுமே இது வந்து ரேஷன் அரிசியில் தான் செஞ்சேன்னு கண்டுபிடிக்க முடியாது. சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அதுக்கு இந்த மாதிரி வத்தல் கண்ணக்கரு குழல வச்சு சாப்பிட்டோமா சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்கலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிம்பிளாக வந்து கத்திரிக்காய் சாதங்க, அதுவும் ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதுக்கு சாம்பார் தான் வந்து கொஞ்சம் ஆப்போசிட் காம்போவாக இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி கார சாரமாக கத்திரிக்காய் சாதம் அந்த மாதிரி வச்சு கொடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. எங்கள் பக்கம்லாம் வந்து கத்திரிக்காய் இந்த மாதிரி முள் கத்திரிக்காய் தாங்க கிடைக்கும் வேலூரில், வேறு எதுவுமே கிடைக்காது. ஸோ அதை தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து நீட் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து வறுத்து ஃபஸ்ட்டு அதை எடுத்து வச்சிடலாம். நல்லா வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் இதை மூணுத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு வெங்காயத்தை வந்து நம்ம வந்து நீல வாக்கில் தாங்க கட் பண்ணணும். நம்ம இப்போ வந்து கத்திரிக்காய் சாதம் செய்கிறோம், அதனால் வந்து நல்லா வந்து பிரியாணிக்கு போடுற மாதிரி நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து கறிவேப்பிலையும் சேர்த்தாச்சு. வாசனைக்கு கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு பல் பூண்டு நல்லா ந நசுக்கிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கத்திரிக்காய் சாதம் எடுத்து சாப்பிடும்போது கத்திரிக்காய் வந்து நீங்கள் வந்து ஸ்லைட் பண்ணியாச்சும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நம்மளோட விருப்பம் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்கள லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம், நல்லா சாப்பிட்டு வருவாங்க. நம்ம தினமும் சாம்பார், ரசம், காரக்குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வந்து கத்திரிக்காய் சாதம் அந்த மாதிரியும் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து அரைச்சிட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அரைக்க வேண்டாம் அப்படின்னா முழுசாகவும் சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து சீக்கிரம் வேலை முடியும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கத்திரிக்காய் சாதன்றதுனால கொஞ்சம் வந்து நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி அந்த பேஸ்ட் மாதிரி உள்ளே சேர்க்கறதுனால நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் வந்து வத்திடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா, நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து கரம் மசாலாவும் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் சாதத்துக்கு இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான். அதையுமே உள்ளே சேர்த்து நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போட்டு மிளகாத்தூளோட வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் மூடி அப்படியே வதக்கி விட்ட பாருங்கள். எண்ணெல்லாம் வந்து லைட்டாக பிரிஞ்சு அப்படியே சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்படியே கூட சாதம் போட்டு கிளறணும்னா தக்காளி சாதம் ஆகிடும். நம்ம இப்போ கத்திரிக்காய் சாதம் தானே செய்ய போகிறோம். இப்போ அதனால் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து எண்ணெயில் முதல்ல வந்து கத்திரிக்காய் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம்.
நீங்கள் வந்து உங்களுக்கு வே எந்த மாதிரி கத்திரிக்காய் கிடைக்குதோ, ப்ளூ கலர் கத்திரிக்காய் எல்லாம் க்ரீனில் கிடைக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே எங்கள் வேலூர்லலாம் முழு கத்திரிக்காய் தான். ஸோ கத்திரிக்காய் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ வந்து தக்காளி அரைச்சதில் அந்த ஜார்லேருந்து கொஞ்சமாக அலசி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து கத்திரிக்காய் வந்து வேகணும் அப்படின்றதுக்காக. ஆல்ரெடி வந்து நம்ம வதக்கிட்டோம், அதனால் கொஞ்சம் நல்லா வேக வச்சு சேர்த்தா தான் நம்ம வந்து சாதத்தை கிளறி சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கும் நம்ம கத்திரிக்காய் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக தான் சேர்த்தேன். நல்லா வந்து வற்றுட்டு காயும் நல்லா வந்துடுச்சு. லைட்டாக வந்து புளிப்பாக இருந்தால் தான் இந்த சாதத்துக்கு நல்லா இருக்குங்க. அதாவது காரம், புளிப்பு, இந்த உப்பு, உரப்பு எல்லாமே நல்லா இருந்தால் தான் நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசியோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ புளியும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வந்து புளியோட பச்சை வாசனை போயிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஆல்ரெடி சாதம் வந்து நான் வடித்து வச்சுருக்கேன், அதை தாங்க சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஆல்ரெடி ரேஷன் பச்சரிசியில் வந்து ஒரு புலாவ் மாதிரி நான் செஞ்சுருந்தேன், அதையும் நீங்கள் பாருங்கள். நம்மளோட வீடியோவில் நிறைய ரெசிபியெல்லாம் போட்டுருக்கேன் நான். இங்கே பாருங்கள், ரேஷன் அரிசி தான். பார்க்குறதுக்கு நமக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரில. நல்லா வந்து வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா அரிசி, வீட்டு அரிசி மாதிரி நல்லா வெந்தும் இருக்குது. ஸோ குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது, நல்லா இருக்குது. நம்ம வீட்டு அரிசி கூட இவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நான் வந்து செம்பு தவளையில் தாங்க தண்ணி ஊற்றி சமைக்கிறேன். அது குழா தண்ணியிலேருந்து பிடிச்சி தான். ஸோ அதனால் கலரும் பார்த்தீங்களா வெள்ளையாக இருக்குது. இதே நம்ம குழாலேருந்து அப்படியே பிடிச்சி சமைக்கிறதா இருந்தால் ஒரு பழுப்பு கலரில் இருக்கும். செம்பு தவளையில் ஒரு நைட் ஃபுல்லாக ஊற அப்படியே விட்டுட்டு மறுநாள் சமைக்கும்போது நல்லா வந்து வெள்ளையாக இருக்கும். அதாவது வாட்டரை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணியே தேவையில்ல, அது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வடித்து வச்சுருந்த சாதத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டு கடைசியில் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். இப்போ நம்ம வந்து சாப்பிட வேண்டியதாங்க. நான் வந்து வத்தல், அதாவது நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டோம் இல்லையா, குட்டி குட்டி போட்டு, இதெல்லாம் யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். அது கூட வந்து கருணக்கிழங்கு வச்சு அழகாக ஒரு ஒரு வாய்க்கும் ஒரு வத்தல் ஒரு போட்டியும் அந்த கருணக்கிழங்கு கத்திரிக்காய் வச்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். ரேஷன் அரிசினே சொல்ல மாட்டீங்க. இந்த கத்திரிக்காய் சாதம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா சொல்லுங்கள். ரேஷன் அரிசியெல்லாம் எந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.